ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு தமிழ்நாட்டில். நேற்று தான் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு வந்து நடந்தது. எழுபது சதவீத வாக்குகள், கிட்டத்தட்ட எழுபது சதவீத வாக்குகள் வந்து பதிவாகி இருக்குது. இந்த காணொலியில் அதிமுக அதன் கூட்டணி கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளில் எவ்வளவு, அதாவது எங்கெங்கே அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் நம்ம வந்து பேச போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அதிமுக நேரடியாக முப்பத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. தேமுதிகவுக்கு ஐந்து இடங்களும் எஸ்டிபிஐக்கு ஒரு இடமும் புதிய தமிழகத்துக்கு ஒரு இடமும் கொடுத்தாங்க. இரட்டை இலை சின்னம் முப்பத்தி அஞ்சு தொகுதிகளில் போட்டியிடுது. முரசு சின்னம் வந்து ஐந்து இடத்துல போட்டியிடுது. அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இந்த நாற்பது தொகுதிகளில் எங்கேயும் இருக்கா அப்படின்னா நாற்பது தொகுதிகள்லையும் அவங்க எங்கேயும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து இல்லை. கொங்கு பெல்ட்டில் முன்பை விட அதிக வாக்குகள் அவங்க வந்து எடுக்கலாம். சவுத்து டெல்டாவில் அவங்க வந்து முன்பு எடுத்ததை விட குறைவான வாக்குகளை எடுப்பாங்க. கவுண்டர்கள்கிட்டையும் வன்னியர்கள்கிட்டையும் அவங்க வந்து அதிகமான வாக்குகளை எடுப்பாங்க. முக்குலத்தோர் சமூகம் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் அவங்க குறைவான வாக்குகளை எடுப்பாங்க. சில தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடம் போவதற்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. அது என்னென்ன தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், தருமபுரி, கன்னியாகுமரி, பெரம்பலூர், தேனி, வேலூர். இந்த ஆறு தொகுதிகளில் இரட்டை இலை சின்னம், அதாவது அதிமுக வந்து மூன்றாவது இடம் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இரட்டை இலைக்கு எப்பொழுதும் விழக்கூடிய அந்த ஒரு ஓட்ஸை, அந்த அந்த இரட்டை இலைக்குன்னு ஒரு மவுஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஓட்ஸை அவங்க வந்து ரீட்டைன் பண்ணுருவாங்க. ஸோ அதுதான் அதிமுக நிலையாக இருக்குது. இப்போ நான் சொன்ன ஆறு தொகுதிகளை தாண்டி மற்ற எல்லா தொகுதிகள்லையும் அதிமுக இரண்டாவது இடம் வந்து வந்துடுவாங்க. அதே போல் இப்போ அதிமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா தென்காசி புதிய தமிழகத்தில் நின்னாங்க. தென்காசியில் புதிய தமிழகத்துக்கான வெற்றி வாய்ப்பு வந்து இல்லை, அங்கே திமுக தான் வெற்றி பெறும். கிருஷ்ணசாமி அவர்கள் இரண்டாம் இடம் வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதே போல் திண்டுக்கல் எஸ்டிபிஐ கட்சி போட்டியிட்டாங்க. எஸ்டிபிஐ இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டிடுறாங்க. திண்டுக்கல்லில் வெற்றி வாய்ப்பு வந்து இல்லை, அங்கே திமுக கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி தான் வெற்றி பெறும். அதே போல் முரசு தேமுதிக ஐந்து இடங்களில் போட்டிட்டாங்க. கடந்த முறை நான்கு இடங்கள் தான் தி அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்டது. இந்த முறை ஐந்து இடங்களில் போட்டிட்டாங்க. அதில் விருதுநகர் மிக முக்கியமான தொகுதி. விஜயபிரபாகரன் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் வந்து போட்டியிடுறார். ஸோ தேமுதிகவுக்கு அஞ்சு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தேமுதிகவுக்கு விருதுநகரில் இரண்டாவது இடம் வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. காங்கிரஸ் கூட்டணியின் சார்பில் போட்டியிடுற மாணிக்கம் தாக்கூருக்கு தான் வெற்றி வாய்ப்பு வந்து இருக்குது. மற்றபடி திருவள்ளூர், மத்திய சென்னை, தஞ்சாவூர், கடலூர் ஆகிய தொகுதிகளிலும் தேமுதிகவுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து இல்லை.
ஸோ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சேலம் அந்த தொகுதியிலையும், அதுக்கப்புறமாக கள்ளக்குறிச்சி, கோயம்புத்தூர், மதுரை இந்த இடங்கள்லாம் ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. சேலம் வந்து எடப்பாடியினுடைய சொந்த ஊர். ஸோ அங்கே அவங்க வந்து மற்ற இடங்களில் ஒர்க் பண்ணுறதை விட கூடுதலாக கவனம் எடுத்து ஒர்க் பண்ணுவாங்க. அதே போல் கள்ளக்குறிச்சி வேட்பாளர் குமரகுரு உளுந்தூர்பேட்டையினுடைய மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஒரு செல்வாக்கான கேண்டிடேட். அவர் ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. மற்றபடி கோயம்புத்தூரில் சிங்கை ராமச்சந்திரன் அவர் வந்து அறிந்த கேண்டிடேட். அவர் வந்து ஒரு டஃப் ஃபைட் வந்து கோயம்புத்தூரில் கொடுக்கலாம். அதே போல் மதுரையில் சரவணன், அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குது. ஆனால் அவர் திமுக இருந்திருக்கிறாரு, பிஜேபியில் இருந்திருக்கிறாரு, ஓபிஎஸ் கிட்ட போனார், கடைசியாக இப்போ எடப்பாடி கிட்ட வந்து மதுரையில் கேண்டிடேட்டாக நின்று இருக்கிறார். வெற்றி வாய்ப்பு இல்லை, அவர் வந்து ஒரு டஃப் ஃபைட்டை வந்து கொடுக்கலாம். ஸோ இதுதான் வந்து அதிமுகவினுடைய நிலையாக இருக்கிறது. ஸோ அதிமுக கூட்டணி நாற்பது தொகுதிகள்லையும் எந்த தொகுதியிலையும் வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு வந்து இல்லை. ஒரு ஒரு சில தொகுதிகளை தவிர்த்து, ஒரு ஆறு ஏழு தொகுதியை தவிர்த்து மற்ற எல்லா தொகுதிகள்லையும் இரண்டாவது இடத்தை வந்துடுவாங்க. அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்க்கை அவங்க வந்து ரீட்டைன் பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு மூணு பர்சன்டேஜ் வேணால் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு அந்த அதுக்குள்ளே வந்து இருப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. கொங்கு பெல்ட்லேயும் வட தமிழகத்தினுடைய ஒரு சில பகுதிகளையும் அவங்க வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம். அதாவது அதிக ஓட்டுகள் எடுக்கலாம். டெல்டாலையும் சவுத்துலேயும் அவங்களுடைய வாக்கு வங்கி வந்து குறையும். கவுண்டர்கள், வன்னியர்கள் இருக்கிற இடங்கள்ல அவங்க வந்து கொஞ்சம் அதிக ஓட்டு வந்து எடுப்பாங்க. மூன்றாவது இடம் போகக்கூடிய தொகுதிகள் வந்து ராமநாதபுரம், தருமபுரி, கன்னியாகுமரி, பெரம்பலூர், தேனி, வேலூர். ஏன் இந்த ஆறு தொகுதிகளில் அவங்க மூன்றாவது இடம் போவாங்க அப்படின்னா, ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் இரண்டாவது இடம் கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதே போல் தருமபுரி சௌமியா அன்புமணிக்கு தான் இரண்டாவது இடமோ அல்லது வெற்றி வாய்ப்போ இருக்குது. அங்கே அதிமுக மூன்றாவது இடம் தான் போகும். அதே போல் கன்னியாகுமரி அப்படின்றது காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபி ஃபைட்டு தான். பெரம்பலூரில் பாரிவேந்தனுடைய தனிப்பட்ட செல்வாக்கு, தேனியில் டிடிவி தினகரனுடைய தனிப்பட்ட செல்வாக்கு, வேலூரில் ஏசி சண்முகத்தினுடைய தனிப்பட்ட செல்வாக்கால் அங்கு அதிமுக மூன்றாவது இடம் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி மற்ற எல்லா தொகுதிகள்லையும் அதிமுக தான் இரண்டாவது இடம் வரும். அதிமுக தான் இரண்டாவது பெரிய கட்சியாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஏன் அதிமுக கூட்டணி அல்லது அதிமுக வெற்றி வாய்ப்பு இல்லை அப்படின்னா, திமுக வெற்றி அதாவது வெற்றி பெற்ற அணியாக இருக்கிறாங்க. அவங்க இன்டாக்டாக இருக்கிறாங்க, உடையாமல் இருக்கிறாங்க. அதிமுக தோல்வி அணி உடஞ்சிருக்கு. அது இல்லாமல் ஓபிஎஸ் அவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். ஸோ இந்த விஷயங்கள்லாம் அதிமுகவுக்கு ஒரு பாதகமான விஷயங்களாக இருக்குது. ஸோ அதிமுக கூட்டணி நாற்பது தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு எங்கேயும் இல்லை. ஒரு சில இடங்களில் டஃப் ஃபைட் வந்து கொடுக்கலாம். ஒரு சில தொகுதிகளில் அவங்க மூன்றாவது இடம் வந்து போகிறாங்க. ஆனாலும் தமிழகத்தினுடைய ரெண்டாவது பெரிய கட்சி அல்லது அதிக ஓட் பர்சன்டேஜ் எடுக்கிற கட்சி திமுக கூட்டணிக்கு அடுத்து அது அதிமுகவாக தான் இருக்கும். அதுதான் இப்போதைக்கு இந்த எலெக்ஷன்லேருந்து நம்ம வந்து தெரிய வர விஷயம். தேமுதிக எந்த இடங்கள்லையும் வெற்றி பெற வாய்ப்பு இல்லை. அதே போல் எஸ்டிபிஐ கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் வாய்ப்பு வந்து இல்லை. இதில் விருதுநகரில் நான் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள், நான் விருதுநகர் ஒரு பார்வைன்னு ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதில் விஜய பிரபாகரனுக்கு வெற்றி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் என்னை திட்டியும் வந்து இருந்தாங்க. விஜயகாந்த் அவர்கள் நல்ல மனிதர். அவர் இறந்ததற்கு அவர் இறந்துட்டாங்க, அதனால் அவருக்கு ஒரு அனுதாப அலை இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கருதுகிறாங்க. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் அவர்கள் நல்ல மனிதர். விஜயகாந்த் இருக்கும்போதே அவரை வந்து நம்ம கொண்டாட தவறிட்டோம் அப்படின்னு தான் நான் வந்து பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி பதினாறில் உளுந்தூர்பேட்டையில் அவர் தனியாக தன்னை ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தி ஒரு கூட்டணியில் இருந்தபோது அவர் போட்டியிட்ட போது இதே தமிழக மக்கள் அவரை தோற்கடித்தார்கள். அதையும் நீங்கள் வந்து நினைவில் வந்து வச்சுக்கோங்க. அப்போ அவரை வந்து கொண்டாடலை, அப்போ வந்து கிரிட்டிசிசம் தான் நிறைய பண்ணாங்க. ஒருவர் இருக்கும்போது அவரை கொண்டாடாமல் அவர் இறந்த பிறகு கொண்டாடுவதில் எந்த பயனுமே இல்லை. அதுதான் என்னுடைய பார்வை அதில். மற்றபடி அவர் நல்ல மனிதர், நிறைய ஏழைகளுக்கு நிறைய உதவிகளை செஞ்சுருக்கிறார், ஒரு அற்புதமான மனிதர், அதிலெல்லாம் மாற்று கருத்து இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் இருக்கும்போதே அவரை கொண்டாடிடணும். அவர் இறந்த பிறகு அவரை வந்து உயர்த்தி வைத்து பேசுவதில் எதுவுமே இல்லை. அவர் இருக்கும்போது இதெல்லாம் மக்கள் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரொம்ப அது பாராட்டப்பட வேண்டிய விஷயமா இருந்திருக்கும். அப்படி தான் நான் வந்து அதை பார்க்குறேன். ஸோ நீங்கள் திட்டினாலும் சரி, அதுதான் இப்போதைக்கு இருக்கிற நிலைமையாக இருக்கிறது. இதுதான் நான் வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அதிமுக கூட்டணி எங்கும் வெற்றி வாய்ப்புக்கு இடமில்லை. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.